கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 9ஆம் மாதம் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை காலை வேளையிலே உங்களோடு பேசுறதுல ஒரு பெரிய சந்தோஷம் பாருங்களேன். ஏன்னா எதை குறித்து பேசி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, புது சிருஷ்டியை குறித்து பேசி கொண்டிருக்கிறோம். உங்க பேரு பரலோகத்தில் இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? உங்க பேரு பரலோகத்தில் இருக்கு, அது தெரியுமா? ஜீவ புஸ்தகத்தில் இருக்கு, அது தெரியுமா? எப்படி வருது அப்படின்னா பெரிய சந்தோஷம் பாருங்களேன். எப்படி அப்படின்னா, ஞானஸ்நானம் பெற்ற போது பரலோகம் திறக்கப்பட்டுச்சா? அங்கதாங்க உங்க பேர் இருக்குதுங்க. ரிசல்ட் அங்கதான் அந்த அட்டன்ஸில் தான் உங்க பேர் இருக்கு. அதை முதல்ல புரிந்து கொள்ளுங்க. என் பேர் எங்க இருக்கு? பரலோகத்தில் இருக்கு. ரைட். எனக்குள்ள இப்ப இருக்கிறது யாரு? இயேசு இருக்கிறார். என் ஆவி உயிர்ப்பித்தவர் எனக்குள்ள இருக்கிறார். என் ஆத்தும நேசர் எனக்குள்ள இருக்கிறார். எனக்குள்ள இருந்து அவர் என்னை புது சிருஷ்டியாக என்ன செய்கிறார்? மாற்றி கொண்டிருக்கிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி. புது சிருஷ்டியாய் மாற்றப்பட்ட நீங்க இப்ப ஆவியானுடைய பலன் வருது, டபுள் ஸ்ட்ரென்த் வருது பாருங்களேன். ஒண்ணு, உங்களுக்குள்ளே கிறிஸ்துடைய ஜீவன் இருக்கா, அந்த ஜீவனுக்குள்ள ஆவியானுடைய ஸ்ட்ரென்த் உள்ள வருது. இந்த ரெண்டும் சேரும் போது தடுமாற்றமே வராதுங்க. எப்படி சொல்றீங்க அப்படின்னா, நான் 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை வாசிக்கிறேன், கவனிங்க.
ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷருக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாகத்தக்கதாக பேசுகிறான்.
பிரியமான தேவஜனமே, இப்ப நமக்குள்ள ஆவியானவர் வந்தார் இல்லையா? வந்து அந்நிய பாஷையில நம்மை பேச வைத்திருக்கிறார். நம்மை பேச வைத்திருக்கிறார். அவர் தானேங்க பேசணும், நீங்களா பேசணும்? சத்தம் எங்க இருந்து வருது? இருதயத்திலிருந்து தானே வருது, உள்ளான மனுஷன்ல தானே வருது. அவர் தானே பேசணும். அப்ப அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோடு கூட ரகசியம் பேசுகிறான். உங்க வாழ்க்கையில எவ்வளவு நேரம் நீங்க அந்நிய பாஷை பேசுங்க, உங்க மனசுல இருக்கிற பாரங்கள் பூரா அங்க போயிரும். சோத்திரம். ஜெபத்தை முடிக்கும் பொழுது ஃப்ரெஷ்ஷா எழும்புவீங்க.
ஒண்ணு. ரெண்டாவது, அந்நிய பாஷை பேசுகிறவன் தனக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். தேவனோடு கூட பேசுகிறான், ரகசியங்களை பேசுகிறான், பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். உங்க வாழ்க்கையில எப்போ நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்டீங்களோ, எப்ப கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்தாரோ, அப்பொழுது அவர் வந்து உங்களை பேச வைக்கிறார். நீங்கள் பேச தொடங்குறீங்க. சரிதானே? இன்னொரு முறை சொல்லட்டுமா? அவர் பரிசுத்த ஆவியானவர் வந்த பொழுது அக்னிமயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கிற நாவுகள் ஒவ்வொருவர் மேல வந்து இறங்கி ஆவியானவர் தங்களுக்கு தந்தருள வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகளை பேசினார்கள் இருக்கு. அப்படிதானே? அப்போ உங்களுக்குள்ள ஆவியானவர் வரும்பொழுது வரமும் வேலை செய்து அந்நிய பாஷையும் பேசுறீங்க. ரெண்டு செயல்பாடு உண்டாகுது. அந்த ரெண்டு செயல்பாடு எப்படின்னு கேட்டா, பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறோம், ரகசியம் பேசுகிறோம். உங்க வாழ்க்கையில நீங்க தமிழ்ல பேசுனீங்க ஜெபித்தீங்கன்னா மற்றவங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீ அந்நிய பாஷையில பேசுனீங்கன்னு வைங்களேன், சாத்தானுக்கும் தெரியாது, மக்களுக்கும் தெரியாது. தேவனோடு பேசிக்கிட்டே இருக்கலாம். ஷாபா ராகா ரியா தானா மாரா ஹவுடா ரா கத்தரா மனா கந்தோ ரியா ஹவுடா ராபா கந்தரா லபா ஷக்கா துனபா கதலபா. அப்படியே நீங்க தேவனோடு கூட பேசலாம். பேச பேச மகிழ்ச்சியா இருக்கும். பேச பேச களி கூறுதல் உண்டாகும். பேச பேச துக்கமெல்லாம் மறந்து போகும். பேச பேச பழசெல்லாம் மாறி போய்கொண்டே இருக்கும். சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆவியானவர் எங்களுக்குள்ளே வந்ததனுடைய நோக்கத்தை நாங்கள் அறிந்து வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம். பிதாவே, உம்முடைய திருவுள சித்தம் எங்களை கொண்டு நிறைவேற்றப்பட ஒப்புக்கொண்டு செபிக்கிறையா. பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை இந்த ஆவியானுடைய நடத்துதல் தொடர்ந்து கொண்டு போக உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.